அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுக்மினு பிஹி வனதவக்கலு அலைஹி வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த நல்ல நேரத்தில் இஸ்லாத்தில் குடும்ப உறவின் முக்கியத்துவம் பற்றிய மார்க்கம் கூறுகின்ற முக்கியமான சில செய்திகளை இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்தலாம் நினைக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இந்த குடும்ப உறவுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தையும் பாரிய ஒரு முதலிடத்தையும் கொடுத்திருப்பதனை மார்க்கத்தினுடைய அல் குர்ஆனை படிக்கின்ற பொழுதும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் நபீர நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை பார்க்கின்ற பொழுது கூட ஏராளமான செய்திகளை இதை வலியுறுத்தி எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். குடும்ப உறவு என்பது நாம தேடிக்கொண்ட ஒரு உறவு கிடையாது. நாம் குடும்ப உறவை அரவணைத்து நடப்பது என்பதும் குடும்ப உறவோடு துண்டித்துக் கொள்வதையும் இஸ்லாம் மிக வன்மையான முறை கண்டிக்கின்ற அதே நேரத்தில் குடும்ப உறவோடு நாம் நெருங்கி இருக்க வேண்டும் என்கின்ற செய்திகளை எல்லாம் அல்லாஹு தஆலாவும் அல் குர்ஆனிலேயே நமக்கு சொல்லுகின்றான். ஏனென்று சொன்னால், குடும்ப உறவு என்பது சமூகம் சார்ந்த ஒரு விஷயமாக இருப்பதன் காரணமாக, சமூகம் சார்ந்த ஒரு வணக்கம் என்பதன் காரணமாக அதை அல்லாஹு தஆலா வலியுறுத்தி நமக்கு அதை கடைபிடிக்கும்படியும் குடும்ப உறவை அது சரியான முறையில் கடைபிடிக்கும்படியும் அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லுகிறார். அந்த வகையில் அன்புக்குரிய சகோதரி, அல்லாஹு தஆலா இதை பற்றி நாம் சொல்லுகிற நேரத்தில், யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வா பின் நஃப்ஸின், அதாவது யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கதீரன் வ நிசாஆ வத்தகுல்லா அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். பொதுவாக அநேகமான உரைகள்ல இந்த குர்ஆன் வசனத்தை அதிகமாக சொல்லுகின்ற விஷயத்தை பார்க்கின்றோம், கேட்கின்றோம். எனவே இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா கடைசி பகுதி என்ன சொல்லுகின்றான்னு சொன்னால், உங்கள் குடும்ப உறவுகளோடு நீங்கள் நல்ல முறை கலந்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை எந்த ஒரு ஏவலாகவும் கட்டளையாகவும் சொல்லுகின்றார். அந்த வகையில் அக்குப்புரிய சகோதரர்களே, இந்த குடும்ப உறவு என்பது மார்க்கம் சொல்லுகின்ற ஒரு வணக்கம் சார்ந்த விஷயமாக இருப்பதன் காரணமாக நாம் அதை கடைபிடிப்பது என்பது எம் ஒவ்வொருவருக்கும் உள்ள மிகவும் முக்கியமான அம்சமாக இருக்கிறது. நாம் நம்மை பல உறவுகளை, பல சிநேகிதங்களை நாம தேடிக் கொண்டிருக்கின்றோம். நம்ம நம்முடைய நண்பர்கள், தன்னுடைய தெரிந்தவர்கள், இவர்களை எல்லாம் ஒரு சிறந்த உறவுகளாக நாம் எடுத்து நம்ம அது முக்கியத்துவம் கொடுக்கின்றோமே தவிர, குடும்ப உறவுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பது என்பது அது மிக குறைவான நம்ம நம்ம நமக்கு மத்தியிலே ஒரு குறைவான ஒரு அம்சமாக இருப்பதனை நாம் காணக்கூடியதாகத்தான் இருக்கிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதரரே, அல்லாஹு தஆலாவும் நெருங்கிற குர்ஆனுடைய வசனங்கள் எரிகளையும் அல்லாஹ் சொல்லுவ செய்தி என்ன பார்த்தீர்களானால், இதை நீங்கள் கடைபிடித்தருங்கள். குடும்ப உறவை நீங்கள் அதாவது துண்டித்து நடப்பீர்களேயானால் அல்லாஹும் உங்களுடன் செய்கின்றான், அவனை தொடர்பை துண்டித்துக் கொள்கின்றான் என்கிற செய்திகளை பார்க்கின்றோம். அல்லாஹு தஆலா மின்னோடத்தை என்ன சொல்றான் பாருங்க, ذلك الذي يبشر الله عباده الذين آمنوا وعملوا الصالحات قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. இந்த குடும்ப உறவை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதற்காக வேண்டி நான் உங்களிடத்தில் வந்து எந்த கூலியும் எதிர்பார்ப்பது கிடையாது. இதில் நீங்கள் நெருக்கமான முறையில், மிக அன்பான முறையில், மிக பாசத்தோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்ற செய்திகளை அல்லாஹ் தஆலா அருள்குர்ஆனிலே சொல்லுகிறான். அதே மாதிரி பாருங்க சகோதரர்களே, வல்லதீன யஸிலூன மா அமரல்லாஹு பிஹி ஐயூஸல வயுஃப்ஸிதூன ஃபில் அர்தி. அதாவது குடும்ப உறவோ நீங்கள் தொடர்பை நீங்கள் அதிகமாக வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற செய்திகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா அதுக்கு அது ஆங்காங்கே சொல்லுவான் தான். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய அன்புள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட இந்த குடும்ப உறவோடு நீங்கள் நல்ல முறை நடந்து கொள்ள வேண்டும். அதை நீங்கள் பாழ்படுத்தக் கொள்ள இருப்பீர்களேயானால் நிச்சயமாக அது அல்லாஹ்விடம் இந்த தண்டனைகளும் இருக்கிறது என்ற செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். அதே இந்த கற்கக்கூடிய சகோதரர்களே, குடும்ப உறவுகளோடு நாம் சிநேகிதமான முறையில், மிகவும் அன்பான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி இருப்பதன் மூலமாகத்தான் அல்லாஹ்விடம் இருந்து நமக்கு மிகப்பெரிய அருள்களும் மிகப்பெரிய ரஹ்மத்துகளும் இருக்கிறது என்கின்ற செய்தியை நான் தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது மிக முக்கியமான ஒன்றை நான் பார்த்துக்கிறேன். சபபு லிதூல் லிதூலில் உம்ரி வ ஸியாதத்துல் ரிஸ்க். ஒரு மனிதனுடைய ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்நாள் அதிகரிப்பதற்கு இந்த குடும்ப உறவை பேணுவது என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதே நேரத்துல வசியாதத்து ரிஸ்கி, மனிதனுடைய வாழ்நாள் அதிகரிக்க அதே நேரத்துல அவனுடைய ரிசுக்கும் அபிவிருத்திக்கு இது ஒரு காரணமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் நபீன நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியிலே சொல்கிற நேரத்துல, மன் அஹப்ப ஐ யப்சுத்து யப்சுத்த லஹு ஃபி ரிஸ்கிஹி வ யம்ஸ லஹு ஃபி அத்ரிஹி ஃபல்யஸ்ரு ரஹிமஹு. யார் ஒருவர் தன்னுடைய வாழ்நாள் ரிசுக்கு அபி அபிவிருத்தி அடைய வேண்டும், அதே போல அவனுடைய வாழ்நாள் அதிகரிக்க வேண்டும் என்று ஒருவர் எவர்கள் நாடுகிறார்களோ விரும்புகிறார்களோ அவர் தன்னுடைய குடும்ப உறவோடு சேர்த்து நடக்க என்பது செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரரே, இந்த குடும்ப உறவோடு சம்பந்தப்பட்டு நான் பார்க்கின்ற பொழுது நிறைய விஷயங்களை பார்க்க முடியும். சம் குடும்பம் குடும்பத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் பொதுவாக நமக்கு மத்திய ஆகக்கூடிய மிக முக்கியமான குடும்ப பிரச்சனை வருகின்ற பொழுது கூட நமக்கு மத்தியில் ஒரு ஏற்றத்தாழ்வு ஏற்படுவதை பார்க்கின்றோம். அதாவது ஒரு குடும்பங்களிலேயே தாய் வழி உறவுகளுக்கும் ஒரு முக்கியத்துவமும் தந்தை வழி உறவுகளுக்கும் இன்னொரு வகையான முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதை பார்க்கின்றோம். தாய் வழி உறவு வருகின்ற போது சில ஊர்களை ஊர்களை பார்க்கின்றோம், அதற்கு ஒரு அபரிவிதமான முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடியதை பார்க்கின்றோம். தந்தை வழி உறவு வருகின்ற பொழுது அதற்கு ஒரு அது இரண்டாம் தரமானதை பார்க்கின்றோம். எனவே இதை பெற்றோர்களாகிய நாங்கள் அதை கவனிக்க வேண்டும். அதாவது தாய் வழி உறவுகளுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், தம்ம நம்ம குடும்பங்களுக்கு மத்தியில பிள்ளைகளுக்கு மத்தியில ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கின்றார்களோ அதே போன்றுதான் மற்ற தந்தை வழி உறவுகளுக்கு கொடுக்க வேண்டும். வெறுமனே தாய் வழி உறவு மட்டும் நம்ம முக்கியத்துவத்தை கொடுத்து விட்டு இதை உதாசீனப்படுத்தும் விதமான முறையில் நாம் எங்களுடைய குடும்பத்தில் நடக்கும் நடக்குமேயானால் அதை நாங்கள் கண்காணிக்க வேண்டும். அதை திருத்த அதை திருத்தற்குரியவர்களாக அதை சரிபடுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதனை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரரே, இந்த குடும்ப உறவு நாம் ஆஹ் மிக நெருக்கமான முறையில் பேருதலாக நடந்து கொள்கின்ற பயன்களில அடுத்து என்னன்னு பார்த்திருக்கிறேனால் வசீலத்துல் இனரில் இது இணைந்து ரிதல்லாஹி ஒரு ஜன்னா, அதாவது அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்ள குறித்த ஒரு அம்சமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் அடைந்து போவதற்கும் அதே போல மின் அஸ்மாபி துஹூலில் ஜன்னா, சுவர்க்கத்தை அடைந்து போவதற்கு அது ஒரு காட்டமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியிலே சொல்லுகின்ற பொழுது, யா அய்யுஹன் நாஸ், மக்களே, அஃஷு சலாம், நீங்கள் சலாத்தை நீங்கள் பரப்புங்கள், உங்களுக்கு மத்தியிலே சலாத்தை நீங்கள் பரப்புங்கள், வாத்தடிமுல் தஆம், நீங்கள் உணவளியுங்கள், அதே போல வச வசீலுல் அர்ஹாம, உங்கள் உறவுகளோடு நீங்கள் சேர்ந்து நடந்து கொள்ளுங்கள். அதே போன்று வசல்லு பில்லைலி வன்னாசு நியாமுன், மக்களெல்லாம் உறக்கின்ற பொழுது நீங்கள் எழுந்து நீங்கள் தொழுங்கள். ததுக்குழுல் ஜன்னத பிசலாம், மிக அமைதியான முறை நீங்கள் சுவர்க்கத்துக்கு நடந்து விடுங்கள். அப்ப சுவர்க்கம் நுழைவதற்கு இந்த குடும்ப உறவுகளோடு சேர்ந்து நடப்பது என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது என்பதனை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று அன்புக்குரிய சகோதரனே, ஈமானுடைய அடையாளமாகவும் அது இருக்கிறது. ஒரு மனிதன் ஈமான், ஒரு ஈமான் உயர்வு அடைவதற்கு நிலையில ஈமான் இருப்பதற்கு ஒரு அடையாளமாக இருப்பதை நாம் பார்த்துக்கிறேன். ஆனால் இந்த குடும்ப உறவை சேர்ந்து நடப்பது என்பதையும் நாம் பார்க்கின்றோம். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி ஃபல்யஸில் ரஹிமஹு, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் எவர்கள் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தன்னுடைய குடும்ப உறவுகளோடு சேர்ந்து நடக்கட்டும் என்ற செய்தியையும் நாம் பார்க்கின்றோம். அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரி, ஒரு மனிதனுடைய நன்மைகள் கூடுவதற்கும் அதே மாதிரி பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இது ஒரு காரணமாக இருப்பது என்பதையும் சிறப்பித்து சிறாக்கி சொல்லுகின்ற செய்தியை பார்க்கின்ற பொழுதும் கூட அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வல்லதீன யஸிலூன மா அமரல்லாஹு பிஹி ஐ யூஸல வ யக்ஷவுன ரப்பஹும் வ யகாஃபூன சூஅல் ஹிசாப். வல்லதீன யஸிலூன மா அமரல்லாஹு பிஹி, அவர்கள் அல்லாஹ் தஆலா ஏவியதை அவர் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் ஏவிய விஷயம் என்ன? குடும்ப உறவுகளோடு அதை மையப்பா சொல்கிறார்கள். குடும்ப உறவுகளை நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும், சிறந்த முறையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் இருக்கின்ற அந்த கட்டளையை அவர்கள் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் அவர்கள் எதற்காக வேண்டும் சொன்னால், அவர் அல்லாஹ்வுடைய அந்த இசாம் கேள்வி கணக்குக்கு பயப்படக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள், இருக்கக்கூடியவர்களாக நல்லவர்கள் இருப்பார்கள் செய்தியை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரர்களே, பொதுவாக குடும்பங்களுக்கு மத்தியில இப்படியான உறவுகளை பிரித்து நடப்பது என்பது மிக கூடாத ஒரு பண்பாக இருக்கிற நேரத்தில் அல்லாஹு தஆலாவும் கண்டிக்கின்ற ஒரு செயலாக இருக்கிறது. மேலும் எங்களுடைய வணக்கங்கள் பிரார்த்தனைகள் எல்லாம் அல்லாஹுட்ட ஒரு கேள்விக்குறியாக இருப்பதற்கும் இப்படியான விஷயங்கள் ஒரு காரணமாக அமைந்து வருகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியில சொல்லுகின்ற பொழுது, அதாவது சுவர்கள் யாரெல்லாம் உறவுகளை துண்டித்து நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் லா எதுகுலு ஜன்னத காத்திஉன், அவர்கள் சுவர்க்கம் ஒளிவதற்கு தடையாக மாறி வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு பாவ செயலாக கிடக்கிறது. நாம் நமக்கு நம்முடைய சிந்தனையில் நம்முடைய பார்வையில் அது ஒரு மிகவும் சர்வசாதாரணமான விஷயமாக நாம் கருதினாலும் கூட எங்களை அறியாமலேயே அது மிகப்பெரிய ஒரு பாவ செயல் என்பதை நாம் மனக்கண்டு கொள்ள வேண்டும். நம்மில் பலர் அதை உதாசீனப்படுத்தக்கூடியவர்களாக, அது ஒரு பொருட்டாகவே கவனிக்காதவர்களாக நாம் இருப்போமேயானால் நிச்சயமாக எங்களுடைய பிரார்த்தனைகள், எங்களுடைய வணக்கங்கள், இபாதத்துகள் எல்லாம் இறைவனத்துல உன் பரவ போய் சேருவது என்பது ஒரு வினாக்குறியாக இருக்கிறது. காரணம் அன்புக்குரிய சகோதரர்களே, அதாவது இன்னொரு அடுத்த செய்தி நம்ம கடைசியாக நாம் என்ன பார்ப்போம்னு சொன்னால், ஃபுத்தூரத்து கத்இ சிலத்துர் ரஹீம், இந்த குடும்ப உறவை நாம் துண்டித்து நடப்பதன் மூலமாக இருக்கின்ற சில விளைவுகள், சில விபரீதங்களை பார்க்கின்ற பொழுது ஒரு செய்தியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அப்படியான குடும்ப உறவை நாம் துண்டித்து அதை உதாசீனப்படுத்தி அதை ஒரு பொருட் ஒரு பொருட்டாத ஒரு கணக்கு நம்முடைய வாழ்நாளை கழித்துக் கொண்டிருப்போமே ஆனால் அதற்கு ஒரு செய்தியை பார்க்கணும். பல செய்திகள் இருக்கின்றது. பல சபபும் ஃபி தஹகீசி உகூபத்தி ஃபி துன்யா, உலக வாழ்க்கையிலேயே அவருடைய தண்டனைகள் அவசரப்படுவதற்கு கிடைப்பதற்கு ஒரு காரணமாக மாறி வருகிறது. அதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், தெரிவித்து வருகின்ற ஹதீஸ், மாமின் தல்வின் அஜித் அஜிதரு ஐயா அதில் அல்லாஹ் லிசாஹிபிஹில் உகூபத ஃபி துன்யா. உலகத்துல அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு தண்டனையை அவசரப்படுத்துகின்ற ஒரு பாவமான காரியங்களில் இது ஒன்றாக இருக்கிறது. எது பாருங்க, மாமா யுத்தத்தில் ஆகிறா. அதே போல் உலகத்திலேயும் அவனுக்கு தண்டனை இருக்கிறது. நாளை மறுமை நாளையும் அந்த பாவத்தை அந்த பாவத்தை சேமித்து வைத்து அவனுக்கு தண்டனை கொடுப்பதற்காக வேண்டி இறைவதற்குனால என்ன மினல் பகயி வகத்திஅ ரஹம், அதாவது முன் அநியாயம் செய்வதும் அதே போன்று உறவுகளை துணல்வாய் கணங்களை துண்டித்து நடப்பதும் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய பார்வையில் இது ஒரு பெரும் கொண்ட ஒரு பாவமா பாவ செயலாக இருக்கிறது என்பதனையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஏற்கனவே சொன்னது போன்று ரிசுக்கு அபிவிருத்தி அடைவதற்கு ஒரு காரணமாக இருக்குது. அதை நாங்கள் உதாசீனப்படுத்துவோமேனால் இறைவனுடைய ரிசுக்கு தடைப்படுவதற்கும் நமக்கு காரணமாக இருக்கிறது என்பதனையும், ரிசுக்கு தடைப்படுகிறது, இறைவனுடைய அருளும் ரஹ்மத்தும் அதை துண்டிக்கப்பட்டு வருகிறது. காரணம் என்ன? அவன் உடல்வாய் ஜனங்களோடு இருக்கின்ற உறவை துண்டித்து நடப்பதன் மூல விளைவாக அது ஒரு அதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. நம்மெல்லாம் சிந்திக்கிறோம் இறைவனுடைய ரஹ்மத்து அருள் நமக்கு கிடைப்பது கிடையாது என்று. ஆனால் நம்மெல்லாம் சிந்திப்பது கிடையாது. நாம் என்னென்ன தவறுகளை செய்திருக்கின்றோம், எம்மிடத்தில் இருக்கின்ற பாவமான காரியங்கள் என்ன, எங்களோடு புரியோடு இருக்கக்கூடிய பாவமான காரியம் என்பது நம்ம சிந்தனைக்கு மாதிரி ஒரு புலப்படாத ஒரு பாவ செயலாக இருப்பதனை எம்மால் காணக்கூடியதாகத்தான் இருக்கிறது. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா மேலும் ஒரு மோசமானவர்களுடைய பட்டியலை அடையாளங்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்ற மின் சிஃபாதில் சாசத்தை, மோசமானவர்களுடைய பத்தியாவது அடையாளத்தை சொல்லுகின்ற போது, தன்மைகளை சொல்லுகின்ற பொழுது, வயஸ்தகூன மா அமர அல்லாஹு பிஹி ஐயூசர வயுஃப்ஸிதூன ஃபில் அர்தி. அல்லாஹ் சொல்லிருக்கின்றான், உறவுகளோடு சேர்ந்து நடந்து கொள்ளுகிற செய்தியை சொல்லுகின்ற போது கட்டளைகளுக்கு இவர்கள் மாற்றம் செய்வார்கள், மோசமான முறையில் நடந்து கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, வயுஃப்ஸிதூன ஃபில் அர்தி உலாயிக ஹுமுல் ஹாசிரூன், அவர்கள் இந்த பூமியிலையும் ஃபசாதுகளையும் பிழைச்சைகளையும் தீயவைகளையும் செய்து கொண்டு தெரிந்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் தான் நஷ்டவாளிகள் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்ப இந்த வசனத்தின் மூலமாக நான் பார்த்த போது நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வந்திருக்கின்றோம். இந்த வசனத்தை அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்கள் உறவுகளோடு இருக்கின்ற அந்த விஷயங்களை முடித்து, உறவு முறவுகளை, இரத்த உறவுகளை நீ முடித்து முறித்து கொண்டு நடப்பீர்களேயானால் நிச்சயமாக அது ஒரு பாவ செயலாக இருக்கிறது என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரர்களே, சமூகம் சார்ந்த வணக்க விஷயம் என்பது நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டித்தான் நாம் எங்களுடைய எல்லாவித ஒரு மனிதன் வணக்கங்களை செய்கின்ற பொழுதும், ஒரு சிறிய அமலாக அல்லாஹ்வுடைய கடமை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, மேலதிகமான வணக்கங்களை செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவிடமிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடம் நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் அடிப்படையாக நாம் என்ன செய்யணும்? நாம் எல்லாரும் நன்மைகளை செய்கிறோம். மற்றவர்களை காண்பிப்பதற்காக வேண்டியோ அல்லது மற்றவர்களுடைய புகழ்களை சம்பாதித்துக் கொள்வதற்காக வேண்டியோ அல்லது மற்றவர்களை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டியோ கிடையாது, அல்லது காசு பணத்துக்காக வேண்டியோ கிடையாது. நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்வோமேயானால் உறவுகள் இருக்கிறோடு உறவுகளை முடித்துக் கொண்டாலும் கூட நாம் என்ன செய்யணும்? அந்த உறவை நாம் என்ன செய்ய தொடர வேண்டும். நாம் தொடரக்கூடிய உறவுகளை மீண்டும் புதுப்பித்து தொடரக்கூடியவர்களாக இருப்போமேயானால் நாம் அல்லாஹ்வுக்காக வேறு காரியத்தை செய்கின்றோம். எங்களிடத்தில் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்கின்ற அந்த நிலையை தாண்டி நாம் மனிதர்களுக்காக வேண்டி, நீ என்னுடைய வீட்டுக்கு வந்தால்தான் நான் உன்னுடைய வீட்டுக்கு வருவேன், நீ எங்களுக்கு என்ன செய்யணும், எங்களுக்கு உதவிகளை செய்தால்தான் நானும் உங்களோட செய்ய உதவிகளை செய்வோம் அப்படிங்கிற நிலை வருகின்ற பொழுது அது அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ற நிலையை தாண்டி மனிதர்களுக்காக வேண்டி அவருக்காக செய்கிற நிலையை செய்தது வந்து விடுகிறது. ஆக அன்புக்குரிய சகோதரனே, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தியை சொல்கிறார்கள். என்னது? லைசல் வாசில பில் முகாஃபி. இப்படி பரஸ்பரம் உதவிகளை முகாஃபா கொடுப்பதன் மூலமாக மட்டும்தான் உறவுகளை பேணுவது என்பது கிடையாது. எப்படின்னு பார்த்தீர்களேயானால், வலாக்கின் வாசில் அல்லதி இதா புத்திஅத் ரஹிமஹு வஸலஹா, ஒருவன் அவனுடைய அவனுடைய உறவுகள் அவனுடைய உறவை முறித்துக் கொள்கின்ற பொழுது இவன் சேர்த்து நடக்க வேண்டும். இதுதான் உறவுகளுடைய பேணுதலுடைய முக்கியமாக யதார்த்தமாக இருக்கிறது என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, உறவுகளுடைய விஷயம் என்பது நமது வாழ்க்கையில் கவனிக்கப்படாத ஒரு அம்சமாக இருப்பதை இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய குடும்பங்களில் இருக்கின்ற விஷயத்தை இருக்க இருக்கக்கூடிய நாங்கள் அதை கவனித்து அதை சரி செய்ய வேண்டும். உறவுகளை உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய எப்படியாவது நிகழ்வுகள் வருகின்ற பொழுதும் கூட அதை நாங்கள் பேசி கதைத்து அதை நாங்கள் சரி செய்து கொள்ளக்கூடியதாக மாற வேண்டும். ஆக குறைந்தபட்சம் வலவு சலாத்தின் மூலமாவது மட்டும் சில நேரங்கள் அவங்க பேசுவதன் மூலமாக என்ன செய்யலாம், உறவை இன்னும் பிரித்து போக கொண்டிருந்தாலும் கூட நாம் சலாத்தை சொல்வதன் மூலமாக வந்தால் சரி அந்த உறவுடைய தொழிலை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே அது மிக முக்கியமான அம்சமாக இருப்பது என்பதை நாம் கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக அவை அன்புக்குரிய சகோதரர்களே, உறவுகள் விஷயத்தை கவனிப்போம். அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அருளையும் நெருக்கத்தையும் பெற்று நன்மக்களாக மாறுவதற்கு வல்லவன் அல்லாஹ் தஆலா எம்மல்லோருக்கும் நல்லொரு பாதிப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹ தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.